ஒவ்வொரு மகளிர் தினம் வரும்போதெல்லாம் நாம் வந்து அஹ், பெண்களை அஹ், கொண்டாடுறோம், வாழ்த்து சொல்கிறோம். அதை தாண்டி நாம் என்ன செய்கிறோங்கிற ஒரு கேள்வி ஒவ்வொரு மார்ச் மாதம் வரும்போது எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த வகையில் இந்த மார்ச் மாதம் இந்த சமூகத்துக்கு வேலை செய்யக்கூடிய கோடான கோடி பெண்கள் இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஹானர் பண்ணணும், அவங்களுக்கு அஹ், ஒரு சின்ன சர்ப்ரைஸாக ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் அஹ், மாறுவோம் மாற்றுவோம் அறக்கட்டளை சார்பாக இந்த மார்ச் மாதம் இதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி தான். எங்கள் அம்மாவுடைய அஹ், நினைவாக இது ஒவ்வொரு வருஷமுமே நம்ம செய்யலாம் மாறுவோம் மாற்றுவோம் அறக்கட்டளை சார்பாகிற ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம். ஏன்னா நாம் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் சர்ப்ரைஸ் எதிர்நோக்கி தான் வாழ்க்கையை நகர்ந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பெண்களை அஹ், நம்ம கௌரவிச்சு அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுக்குற ஒரு முயற்சியாகும் மாறுவோம் மாற்றுவோம் அறக்கட்டளை சார்பாக ஒவ்வொரு அஹ், உழைக்கிற பெண்களையும் கௌரவிக்கணும். அதே நேரத்தில் சமூக மாற்றத்திற்காக உழைக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வை மாற்றும் முயற்சியும் தொடர்ச்சியாக எடுக்க இருக்கும். ஸோ யாருக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறேங்கிறது எனக்கும் தெரியல, நான் யாரை சந்திக்க போகிறேங்கிறது வந்து எனக்குமே சர்ப்ரைஸாக இருக்குது, அவங்களுக்குமே சர்ப்ரைஸாக தான் இருக்கும். அந்த வகையில் முதல்ல அஹ், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஓடுற என் குடும்ப பெண்களான எங்கள் அக்கா, எங்கள் அண்ணி, ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ வீட்டில் இருக்கிற என் மனைவிக்கு முதல்ல ஒரு நன்றியை சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வீடு வேலை நடக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். ஸோ முதல்ல அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அங்கேருந்து அவங்கள சந்திக்க நம்ம கிளம்பலாம்.